சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உச்ச நீதிமன்றம் நீதியரசர்கள் பர்திவாலா, நீதியரசர் மகாதேவன் உள்ளிட்ட ஒரு பெஞ்ச் வந்து இன்னைக்கு காலையில் ஒரு சிறந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அதாவது இது லைவ்லா பக்கம் நானூற்றி அறுபத்தாறில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து நம்ம ஒரு சொத்து நமக்கு சொந்தமானது அப்படின்னு ஒரு ஒரு செட்டில்மெண்ட் பத்திரத்தின் மூலமாக நம்ம உரிமையாளராக ஆயிரம் ரூபா அதை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னொருவர் வந்து நமக்கு தெரியாம நம்முடைய சொத்தை மூன்றாவது நபருக்கு தனக்கு அதில் உரிமை இருப்பதாக சொல்லி வேறொருவருக்கு கிரயம் எழுதி கொடுத்து விடுகிறார் அப்படிங்கிறது நமக்கு வந்து பின்னாடி தெரிய வருது. அப்படி தெரிய வர்றப்ப நமக்கு இருக்கிற ஒரே ரெமெடி என்ன அப்படின்னா நீதிமன்றத்திற்கு போவதுதான். இப்ப நமக்கு வந்து ஒரு பத்திரத்தின் மூலமாக பாத்தியப்பட்ட ஒரு சொத்தை நாம் விற்பனை செய்யாமல் இன்னொரு மனிதர் தனக்கு உரிமை இருப்பதாக மூன்றாவது மனிதருக்கு விற்பனை செய்து விடுகிறார் என்றால் நாம் நீதிமன்றத்திலே அதற்கு பரிகாரம் கேட்டு வழக்கு தொடுக்கிறோம். அப்படித்தான் இந்த வழக்குல வந்து கீழ்மை நீதிமன்றத்தில் வந்து அந்த வாதி ஒரு வழக்கு தொடுக்கிறார். அந்த இதுல பரிகாரம் என்ன கேட்கிறார் அப்படின்னா, இந்த சொத்து எனக்கு செட்டில்மெண்ட் பத்திரத்தின் மூலமாக எனக்கு பாத்தியப்பட்ட ஒரு சொத்து, இந்த சொத்தை தனக்கு பாத்தியம் இல்லாத ஒரு நபர் பிரதிவாதிக்கு மூன்றாம் நபருக்கு விற்பனை செய்து விட்டார். எனவே அப்படி விற்பனை செய்த அந்த கிரயப்பத்திரம் இருக்கிறது அல்லவா, அது சட்டப்படி செல்லாதது, நல் அண்ட் வாய்டு, அது என்னை கட்டுப்படுத்தாது என்று ஒரு பரிகாரம் கேட்டு கீழ்மை நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கிறார். கீழ்மை நீதிமன்றம் அந்த வழக்கை ஏற்றுக்கொண்டு இந்த சொத்தினுடைய உரிமையாளர் வந்து இந்த வாதி தான், அவருக்கு தான் இந்த சொத்து பாத்தியம், இந்த மூன்றாவது நபர் கிரயப்பத்திரம் வாங்கினாலும் கூட அது சட்டப்படி செல்லாது, இந்த வாதியினுடைய அந்த உரிமையை அது பாதிக்காது அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருதுங்க. இதை எதிர்த்து அந்த பிரதிவாதி உயர்நீதிமன்றத்துக்கு போகிறார். அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்ன வருது அப்படின்னா, டெக்னிக்கலா வந்து நீங்க வந்து ஒரு பரிகாரம் ஒன்று கேட்டிருக்கீங்க. என்ன பரிகாரம்னா விளம்புகை பரிகாரம், அதுக்கு பேரு டிக்ளரேஷன் பேரு. இந்த கிரயப்பத்திரம் செல்லாது அப்படின்னு நீங்க கேட்டுட்டு இது என்னை கட்டுப்படுத்தாது அப்படின்னு வந்து தான் நீங்க கேட்டிருக்கீங்க. அந்த கிரயப்பத்திரத்தை கேன்சல் செய்ய வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு பரிகாரத்தை நீங்கள் கேட்கவில்லை அப்படின்னு சொல்லி அந்த கீழ்மை நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மாற்றி அமைக்கிறது. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திற்கு வாதி வந்து அப்பீல் போறார். அந்த அப்பீலில் தான் இதை சொல்றாங்க. ஒரு கிரையப்பத்திரம் வந்து செல்லாதுன்னு ஒரு விளம்புகை பரிகாரம் வந்து கேட்டாலே, அந்த விளம்புகை பரிகாரம் என்னை கட்டுப்படுத்தாது என்று கேட்டாலே, அது வந்து அந்த கிரையப்பத்திரம் செல்லாது என்பதற்கு சமமான ஒரு பரிகாரம் தான். எனவே அதிலே அவர் தரப்பினராக இல்லை. இப்பொழுது நான் ஒரு கிரையப்பத்திரம் எழுதி அந்த கிரையப்பத்திரம் செல்லாதுன்னு சொன்னா, இது மாதிரி நான் வந்து அந்த கிரையப்பத்திரம் செல்லாது அப்படின்னு சொல்லி பரிகாரம் கேட்கலாம். அது வந்து முப்பத்தி நாலு ஸ்பெசிபிக் ரிலீஃப் ஆக்டுங்களை கேட்கலாம். ஆனால் இது போன்ற வழக்குகளிலே நான் தரப்பினராக இல்லாத போது நான் வந்து தனியாக அந்த கிரயத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஸ்டாம்ப் டியூட்டி ஒட்டி நான் வந்து அந்த கிரயத்தை ரத்து செய்யணும்னு கேட்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ரத்து செய்து அந்த பரிகாரத்தின் அடிப்படையிலேயே அந்த ட்ரையல் கோர்ட் என்கின்ற கீழ்மை நீதிமன்றம் சொன்ன அந்த தீர்ப்பை உறுதி செய்திருக்கிறது. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.